அல்லா என்பவர் யார்? இஸ்லாமிய நம்பிக்கையின்படி அல்லா என்பது ஒரே ஒரு இறைவன். அவர் உலகையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்தவன், பிரதிபலிப்பவன், நீதி நாளில் தீர்மானிப்பவன். அவர் உருவமற்றவர், பிறப்பும் இறப்பும் இல்லாதவர், ஒப்புமை இல்லாதவர், எல்லாம் அறிந்தவன், எல்லாம் வல்லவன். அல்லாஹ் ஒருவனே. அவன் பிறக்கவும் இல்லை, பிறப்பிக்கவும் இல்லை, அவனுக்கு ஒப்பானவர் எவரும் இல்லை. அவரை எப்படி உணர்வது? இஸ்லாமிய பார்வையில் அல்லாவை கண்களால் பார்க்க முடியாது. அவருடைய படைப்புகளை பார்த்து குரான் வழியாக, தொழுகை நல்லொழுக்கம் வழியாக, மன அமைதி மற்றும் உள்ளுணர்வு மூலமாகவே உணரலாம். அல்லாஹ் இறை தூதர்களுக்கு காட்சி அளித்தாரா? இந்த உலகில் நேரடியாக அல்லாவை யாரும் காணவில்லை. நபி மூசா அவர்கள் அல்லாவை காண வேண்டி கேட்டபோது மலைக்கு வெளிப்பாடு காட்டப்பட்டது. அது சிதறியது. இதன் மூலம் அல்லாவை மனிதர்களால் நேரடியாக காண முடியாது என்று புலப்படுகிறது. நபி முகமது அவர்கள் மிக்ராஜ் பயணத்தில் அல்லாவை அவருடன் உரையாடினார் என்று நம்பப்படுகிறது. ஆனால் அவர் நேரடியாக அல்லாவை கண்டாரா என்பது பற்றி இன்னும் சரியாக புலப்படவில்லை. இஸ்லாமிய போதனையில் மறுமை நாளில் விசுவாசிகள் அல்லாவை காண்பார்கள் என்று நம்பப்படுகிறது.